Mukil டிவியின் தேர்தல் பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்முடன் திரு rajamurthy அவர்கள் இணைந்துள்ளார். mukiltv மற்றும் டிஜிட்டா மேட்ரிக்ஸின் இயக்குனர், அரசியல் நிபுணராக செயல்பட்டு வருகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் குறித்த அறிவிப்பு இன்று வெளியாகியுள்ளது. அதனை பற்றிய விரிவான விளக்கங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள உள்ளார். தொடர்ந்து பேசுவோம். சார் வணக்கம். சார் ஓகே சார், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் குறித்த அறிவிப்புகள் பற்றி ஒரு சிறிய விளக்கம் சொல்லுங்க சார்.
வணக்கம் மேடம். நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு சில மணி நேரங்கள் முன்னாலதான் அந்த அறிவிப்பு வந்திருக்கு.
கண்டிப்பா.
பதினெட்டாவது இந்த நம்ம நாட்டுடைய பாராளுமன்ற தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியா இருக்கு. இந்த வருஷம் நடக்க போற இந்த பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கட்டமா நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையம் தீர்மானிச்சிருக்கிறாங்க. அதுல என்ன முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, முதல் கட்ட தேர்தலிலேயே தமிழகம் வந்து இடம்பெறுது. அதாவது வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தான் முதல் கட்ட தேர்தல் நடக்குது.
தேர்தல் ஓகே.
அதுலயே தமிழ்நாட்டோட தேர்தல் வந்து நடக்குது. வாக்கு எண்ணிக்கை வந்து ஜூன் நாலாம் தேதி தான் நடக்குது. அப்ப தமிழக வாக்காளர்களுக்கு நீண்ட நாள் வந்து வெயிட் பண்ணணும் தங்களுடைய வெற்றி வேட்பாளரை தெரிஞ்சுக்க.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் தேர்தல் முடிந்து நம்ம தமிழக வேட்பாளர் வெயிட் பண்ணணும்.
ம்,
தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு தமிழ தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பது நடக்கிற தேர்தலுக்கு அப்புறம் ஒரு ஆறு கட்ட தேர்தல் இந்திய அளவில் நடந்து ஜூன் நாலாம் தேதி அவங்க வந்து அதிகாரப்பூர்வமா அன்னைக்கு தான் வாக்கு எண்ணிக்கை நட நடத்துறாங்க.
சூப்பர். ஓகே சார், கடந்த தேர்தல்கள்ல இல்லாம புதிய நடைமுறைகள் அறிவிப்பு எதுவும் இந்த தடவை இருக்குமா?
ஆஹ் புதிய நடைமுறைகள் அப்படிங்கிறத விட சில, அதாவது முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இந்த தேர்தலை வந்து ஏன் இவ்வளவு ஒரு நீண்ட ஒரு ஏழு கட்டமா நடத்துறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து மீடியால வந்து கேட்க தேர்தல் ஆணையத்தை கேட்கும்போது தேர்தல் ஆணையர் விளக்குன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல்ல நான்கு மு முக்கியமான விஷயங்கள் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எதிர்நோக்குறாங்க. அதாவது முக்கியமா வந்து அவங்க வந்து பாக்குற விஷயம் இந்த எம்சிசின்னு ஒண்ணு சொல்றாங்க, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படின்னு சொல்றது. ஒவ்வொரு தேர்தலையும் வந்து இந்த விதிமுறைகள் மீறுவது அப்படிங்கிறது அரசியல் கட்சிகள் வேட்பாளர்கள் வந்து கூடிட்டே இருக்கு அப்படிங்கறனால இந்த எம்சிசியை தடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட முதல் கட்ட ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஒரு விஷயத்த இந்த வருஷம் முன்னிறுத்துறாங்க. ஏன்னா இப்ப நிறைய வந்து இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாஸ் அதிகரிக்கிறனால தேர்தல் நேரத்துல வரக்கூடிய செய்திகள்ல உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு சேலஞ்ச் இருக்கு. அப்ப இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் வந்து வருவதை தடுக்கிறது அப்படிங்கிறதுல இந்த வருஷம் தேர்தல் ஆணையம் கூடுதலா கவனம் செலுத்த போறதா சொல்றாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து முக்கியமான இப்ப காலத்திற்கேற்ப அவங்களுடைய க பார்வை வந்து தேவைப்படுது. ஏன்னா முன்னாடி இதுக்கான கட்டுப்பாடுகள்லாம் இருந்திருக்காது, இப்ப இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் வருது. அது போக வந்து எண்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட அந்த முதியவர்கள், அதே மாதிரி நாற்பது சதவீதம் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டில இருந்தே வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டமும் அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து புது புதிய திட்டமா இருக்கு, வரவேற்கக்கூடிய திட்டமா தான் இருக்கு.
ஓகே சார், இந்த திட்டத்தை பத்தி சொன்னீங்க. ஸோ இது எந்த அளவு வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் இது இது வந்து இப்போ எம்சிசி அந்த mode of code of conduct வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து இப்போ டீட்டெயிலாக வெளியிடுவாங்க. தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து வழக்கமாக நடைமுறை தான், அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அடுத்த நொடியிலிருந்து அது அமலுக்கு வந்துடும். ஸோ இதுல வந்து இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அந்த அரசு நடத்துகிற அந்த கட்சிகள், அதோடைய முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்கள் வந்து இந்த காலகட்டத்துல அவங்களுடைய பணிகள் செய்யலாம். ஆனா தேர்தல்ல அந்த பதவியை பயன்படுத்தி அவங்க எதுவும் பண்ண முடியாது. அது மாதிரி எந்த புதிய திட்டங்கள் அறிவிக்க முடியாது, ஒரு மாநில அரசோ மத்திய அரசோ அறிவிக்க முடியாது. அது மாதிரி வந்து ஒரு பொதுக்கூட்டங்களோ ஊர்வலங்களோ நடத்துறது அப்படிங்கும்போது அதுக்கான முன் அனுமதி பெற்று நடத்துறது, இதெல்லாம் வழக்கமா வந்து இப்போ சொல்ற விஷயம் தான். அது எல்லாமே அதுல இடம்பெற்றிருக்கு. கூடுதலா வந்து இன்னும் வந்து தேர்தலை வந்து அமைதியா நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப வந்து ம மத சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரங்கள்ல பயன்படுத்தக்கூடாது. இன்னும் சொல்லப்போனா மத தலங்கள்ல, இப்ப கோயில்கள்ல, மசூதிகள்ல, சர்ச் மாதிரியான புனித தலங்கள்ல தேர்தல் பரப்புரைகள் செய்வதை அரசு வந்து தடை பண்றாங்க. ஸோ ஏன் இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்களா பார்க்கப்படுது. இதுல ஏதாவது மீறப்படும் விஷயங்கள் நடக்கும்போது கண்டிப்பா அது வந்து ஒரு ச சட்டத்துக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இது போக இன்னொரு முக்கியமான விஷயம் சமீப காலத்துல நடந்துட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தேர்தல்ல இப்ப பணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறது, அதான் ஃபோர் எம் அப்படிங்கிறாங்க தேர்தல் ஆணையத்துல அவங்க கட்டுப்படுத்த விரும்புறது.
ம் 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 ம்
Money, muscle power, misinformation, M C C என்கிற மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட். இந்த ஃபோர் எம் election கமிஷன் வந்து கண்ட்ரோல் பண்றதுதான் ரொம்ப அவங்க சேலஞ்சா இருக்குங்கிறாங்க. அதுல இந்த முதல்ல அவங்க சொல்லியிருக்கிறதே மணி.
மணி.
அப்ப தேர்தல் நேரத்துல வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறத எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற சொல்றாங்க. அதுக்காக வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கே இந்த பொறுப்புன்னு நம்ம நினைக்கக்கூடாது, ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து வாக்குக்கு பணம் செலுத்த கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சா அவங்க உடனே அதை தகவல் தெரிவிக்கிறதுக்கு அதுக்கான சிறப்பு எண்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பா, நிச்சயமா.
அப்போ வாக்காளர்களும் விழிப்புணர்வா பணம் பெற்றுக்கொண்டு ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற உறுதிமொழி எடுக்கிறதோட இல்லாம அவங்க பக்கத்துல அந்த மாதிரி தவறு நடந்தா தேர்தல் ஆணையத்துக்கு அதை எடுத்துட்டு போய் உடனே கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறது அவங்க வந்து இந்த தேர்தலில் கேட்டிருக்கிறாங்க.
நல்ல விஷயம் சொன்னீங்க சார். கண்டிப்பா. நம்மளோட உரிமையை விட்டு கொடுக்காம காசுக்காக நம்மளோட ஓட்டை விட்டு கொடுக்க கூடாது.
கண்டிப்பா மேடம். ஏன்னா ஜனநாயகத்துல ஒரு வாக்காளருடைய மிகப்பெரிய ஆயுதமே வந்து வாக்கு தான்.
நிச்சயமா.
அதை வந்து பணத்துக்காக இன்னைக்கு நிறைய பேர் வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறது அப்படிங்கிறது சமீப காலத்துல நிறைய நடந்துட்டு இருக்கறனால அதை தடுக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் நிறைய முயற்சி எடுக்கிறதுக்கு அவங்களும் முன் வந்திருக்கிறாங்க. அதுல பொதுமக்களோட ஒத்துழைப்பு இருந்தாதான் அது மூலியமா நடக்கும் அப்படிங்கறதுனாலதான் இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா. ஓகே சார், இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் இந்த பாராளுமன்ற தேர்தலோட வியூகங்கள்லாம் எப்படி சார் இருக்கும்?
பொதுவா வந்து இந்த பாராளுமன்றம் வந்து வழக்கமா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருந்த அதே மாதிரியான ஒரு கூட்டணிகள் தான் பெரும்பாலும் தொடருது. அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த தேர்தலில் பார்க்கும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா தலைமையில இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி, அவங்களை எதிர்த்து வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படிங்கிற காங்கிரஸோடைய கூட்டணி, அது வந்து இந்த வருஷம் ஒரு புதிய பேரோட அவங்க அந்த கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க. அதுதான் india கூட்டணி அப்படின்னு ஒரு அவங்க ஒரு கூட்டணியை காங்கிரஸ் அதுதான் அதோடைய சேர்பர்சனா இருக்கிறாங்க. ஸோ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் india கூட்டணிக்கு இடையில உள்ள பிரதான அவங்களுக்குள்ள உள்ள போட்டி தான் இந்த தேர்தலில் முக்கிய பங்களிக்குது. பட் ஆனா ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் இது போக அங்க வந்து மூன்றாவது அணி, நான்காவது அணி அப்படி வந்து இடம் பெறாங்க. உதாரணத்துக்கு இப்ப நீங்க தமிழ்நாட்டுல எடுத்துட்டீங்கன்னா, இப்ப நீங்க தமிழ்நாட்டுல வந்து இந்த இந்திய கூட்டணியில காங்கிரஸ் தலைமையில் இருக்கிற அந்த இந்திய கூட்டணி வந்து தமிழ்நாடு எடுத்துட்டீங்கன்னா அது திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற கூட்டணியா தான் இருக்கு. ஏன்னா அது ரீஜனலா மாறும்போது. அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே முன்னிலையில இருக்கிற india கூட்டணியும், ஏடிஎம்கே என்ற இன்னொரு பெரிய தமிழக மாநில கட்சி வந்து அவங்க ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அது வந்து பிரதானமா ரெண்டு பேருக்கான போட்டி தான் இங்க பிரதான போட்டியை பார்க்கப்படுது. ஆனா இங்க இந்த வருஷம் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி வந்து இந்த வருஷம் இன்னும் பலம் வாய்ந்த கூட்டணியா வந்து ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களும் வந்து இப்ப நீங்க பிரதமர் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட கடந்த ஒரு மாதத்திலேயே ஒரு ஐந்து முறை தமிழக பயணம் வந்து அவருடைய பயணத்திட்டம் இருக்கு.
கண்டிப்பா
அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா தலைமையில் இருக்கிற கூட்டணியும் தமிழ்நாட்டுல வலுவா போட்டியை வந்து ஏற்படுத்துறாங்க. ஸோ மூன்றாவது ஒரு அமைப்பா அவங்க வர்றாங்க. நான்காவதா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி ஒரு ஏழு சதவீத ஓட்ட போன எலெக்ஷனை வாங்கியிருக்காங்க. அப்ப தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல நான்கு முனை போட்டி நடக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கு. சில மாநிலங்கள்ல நேரடியா இரண்டு முனை போட்டி தான் நடக்கும். தமிழ்நாட்டுல நான்கு முனை போட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு,
வாய்ப்புகள் இருக்கு. ஓகே சார், தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தவுடன் பொதுமக்கள், வியாபாரிகள் இவர்களுக்கான செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும்? அவர்களின் தினசரி செயல்பாடுகள் எதுவும் பாதிக்கப்படுமா?
அதாவது பொதுவா வந்து election அப்போ, தேர்தல் அப்போ நம்ம வந்து இந்த நம்மளுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மணி அப்படிங்கிற விஷயத்தை கண்ட்ரோல் பண்றது ஒரு முக்கியமான கட்டமா இருக்கனால தேர்தல் நடத்தை விதி விதிமுறைகள்ல தேர்தல் ஆணையம் வந்து பணங்கள் எடுத்துட்டு போறதை கண்காணிக்கிறதுக்காக நிறைய ஃப்ளையிங் ஸ்குவாட்ஸ் வந்து நியமிக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து அரசியல்வாதி யாரு, பொதுமக்கள் யாரு, வணிகர் யாரு அப்படிங்கிற பிரிச்சு பார்க்க முடியாது. அதனால வந்து அதுல வந்து நடத்தை முறைகள்ல நம்ம எவ்வளவு பணம் கொண்டு போகலாம், அதுக்கு மேல கொண்டு போனா அதுக்கான காரணங்களுக்கான அதுக்கான நம்ம ஆவணங்களோட போறது அப்படிங்கிற நிறைய நடத்தை முறைகள் இருக்கு. அது சில நேரம் அது வந்து வர்த்தகர்களுக்கு வணிகர்களுக்கு நடைமுறை சிரமங்கள் கொடுக்க தான் செய்யும். ஆனா நான் என்ன சொ கேட்டுக்கிறேன் அப்படின்னா, இங்க இன்னைக்கு நம்ம வந்து அரசு அரசுக்கு நம்ம தேர்தலை நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதனால வணிகர்களும் சரி இல்ல பொதுமக்களும் சரி அந்த நடத்தை முறைக்கு உட்பட்டு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு நம்ம ஒரு பொருள் வாங்க போறோம், இல்லைன்னா ஏதோ ஒரு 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 முதலீடு பண்றதுக்கு இந்த காலகட்டத்துல பணத்தை கொண்டு போறோம் அப்படின்னா உரிய ஆவணங்களோடு நம்ம போனோம்னா கண்டிப்பா அது வந்து பெரிய பிரச்சனை வராது. அந்த ஆவணங்கள் இல்லாமல் எடுத்துட்டு போகும்போது அது நடைமுறை சிரமங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், கடந்த ரெண்டு தடவை வந்து பிஜேபி வந்துட்டு ஜெயிச்சாங்க. ஸோ இந்த தடவை எப்படி சார் வாய்ப்புகள் இருக்கும்?
வாய்ப்புகள் பரவலா india முழுக்க இப்ப வந்து போலிங், அதாவது ப்ரீ போலிங்கை வந்து எடுக்கிறாங்க, நிறைய ஏஜென்சிஸ் எடுக்கிறாங்க. பெரும்பான்மையான போலிங் ரிசல்ட்ஸ் வந்து என்ன காமிக்குதுன்னா, மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி, நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மோடிஜி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையா பிரதமர் ஆவாரு அப்படின்னு நிறைய ஊடகங்கள் சொல்றாங்க. இப்ப இருக்கிற சூழல் பார்க்கும்போது நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து கொஞ்சம் வந்து அவங்க ரொம்ப வலுவா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. india கூட்டணி எண்ணிக்கையில பெரிய கூட்டணியா இருக்கிறாங்க. நீங்க வந்து india கூட்டணி எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு கட்சிகள் இணைந்து அந்த கூட்டணி பலமான கூட்டணியை அமைச்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கூட்டணி அமைச்சாங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு சரியான ஒற்றுமை இல்லை, புரிதல் இல்லை. இப்ப அதோட கன்வீனரா இருந்தாரு நிதிஷ்குமார், பீகாருடைய முதலமைச்சர். அவரே வந்து அந்த கூட்டணியை விட்டு இப்போ சமீபத்துல வெளியேறி போயிட்டு அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது மாதிரி வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ் பாத்தீங்கன்னா இந்த கூட்டணியில தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஆனா அவங்க வந்து அங்க காங்கிரஸோட உடன்பாடு ஏற்படுத்தல. காங்கிரஸ்க்கும் அவங்களுக்கும் அங்க வெஸ்ட் பெங்கால்ல சீ சீட் ஷேரிங் இல்லை. அது மாதிரி வந்து இப்ப நிறைய முரண்பாடுகள் இந்த கட்சி india கூட்டணியில இருக்கு. அதனாலதான் india கூட்டணிக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி தற்பொழுது உள்ள சூழ்நிலையில முன்னிலையில இருக்கு அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை.
கடந்த மார்ச் மாசம் கூட டிஜிட்டல் politics வந்துட்டு மதுரையில வந்துட்டு நடந்தது சார். ஸோ அதுல நடந்த அந்த கான்க்ளேவ் நிகழ்ச்சிக்கு பின்பு அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள் ஆஹ் நிலைப்பாடு வந்துட்டு இப்போ என்ன என்னவா இருக்கு சார்?
அதாவது நம்ம டிஜிட்டமேட்டிக்ஸ் வந்து நம்மளுடைய ஃபோரம் ஆஃப் டிஜிட்டல் பாலிடிக்ஸோட இணைந்து நம்ம மார்ச்சில் மார்ச் ரெண்டாம் தேதி மதுரையில ஒரு டிஜிட்டல் கான்க்ளேவ் நடத்தணும். அது வந்து அரசியல் கட்சிகளுக்கு டிஜிட்டல் தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு உதவி புரியும், அவங்களுடைய பிரச்சாரங்கள்ல அந்த அவங்களுடைய தேர்தல் ப தேர்தலை வந்து எதிர்கொள்வதில் அப்படிங்கிறது தான் அந்த கான்க்ளேவ். ரொம்ப சிறப்பான ஒரு கான்க்ளேவ். இன்னைக்கு அது ஆன்லைன்ல அதோடைய இப்போ அந்த நேரடியாக பார்த்ததை விட ஆன்லைன்ல இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் பார்த்து அதை பத்தி நிறைய கருத்துக்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு அரசியல் கட்சிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இன்னும் கூடுதலாக சொல்லணும்னா டிஜிட்டல் துறையில இருக்கிற நிறைய நிறுவனங்களுக்கே இது ஒரு விழிப்புணர்வு கொடுத்த நிகழ்வு. ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து தொழில்நுட்பங்கள் வந்து உள்ள நுழையும் போது அது வந்து அதை அடுத்த தளத்துக்கு எடுத்துட்டு போகும். இப்போ அரசியலுக்குள்ள தொழில்நுட்பங்கள் வரும்போது இன்னைக்கு வந்து பரப்புரைகள் எல்லாம் வந்து ரொம்ப இன்னும் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சியா இன்னைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் வந்து நிறைய அட்வான்ஸ்டா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுதான் நம்ம டிஜிட்டமேட்டிக்ஸ் நிறுவனம் வந்து அந்த கான்க்ளேவ்ல நம்ம பதிவு பண்ணோம். இப்போ அந்த பதிவு பண்ணது வந்து நம்மளுக்கு நிறைய அரசியல் கட்சிகள் வேட்பாளர்கள் நம்ம கிட்ட கேட்குறாங்க, எந்த மாதிரியான சர்வீஸ் நம்ம கொடுப்போம் அப்படின்னு நிறைய அவங்களோட நம்ம இப்போ வந்து கருத்துக்கள் பரிமாறிட்டு இருக்கோம். இது கண்டிப்பா எதிர்காலத்துல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம கண்கூட பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா வந்து இந்த தேர்தலையே நிறைய அதுக்கான முன்னெடுப்புகள் நடக்குது. இந்த தேர்தலில் இருந்து தொடங்குற இந்த மாற்றங்கள் வந்து இன்னும் போற காலகட்டத்தில் அரசியலுடைய புதிய பரிணாமத்துக்கு இந்த டிஜிட்டல் politics அப்படிங்கிற விஷயம் போகும் அப்படிங்கிறது நம்ம உறுதியாக நம்புறோம். அது டிஜிட்டல் டிஜிட்டமேட்டிக்ஸ் நம்ம நிறுவனம் வந்து அனைத்து விதமான சேவைகள் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் அஸ் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வீஸ் கொடுக்குறோம். இப்போ தேர்தலில் ஒரு வேட்பாளர் ஒரு கட்சி அவங்க வந்து பல கட்ட பணிகள் பண்றாங்க அப்படின்னா அதை செய்யற எல்லாமே ஒழுங்கா நடக்குதா அப்படிங்கறத நிர்வாகம் பண்றதுக்கு ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு டீம் வந்து அவங்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி இப்ப நம்ம வந்து வார் ரூம்ஸ் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் ஒன்று பண்றோம். இப்ப அவங்க அவங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்து எப்படி வந்து இப்போ தீர்மானிக்கப்பட்ட மாதிரி நடக்குதா, அது மாதிரி என்னென்னலாம் வந்து எக்ஸ்டர்னலா அவங்களுக்கு என்னெல்லாம் வந்து சில சேலஞ்சஸ் வருது, அதை பத்தி அவங்களுக்கு நம்ம வந்து சொல்றதுக்குன்னு ஒரு வார் ரூம் அப்படிங்கிற ஒரு செட்டப்பை வந்து நம்ம ஏற்படுத்தி நம்ம சர்வீஸ் கொடுக்குறோம். அது மாதிரி இன்னும் நிறைய வந்து அவங்களுக்கு வந்து சில டூல் பேஸ்டு சர்வீஸ் அவங்களுடைய கேம்பெயினுக்கும் அவங்களுடைய ப்ரொமோஷனுக்கும் டூல் பேஸ்டு சர்வீஸ் நிறைய வந்து ஆப்ஸ்லாம் நம்ம வந்து சர்வீஸ் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி டிஜிட்டல் politics ல நம்ம முன்னெடுத்திருக்கிற பல விஷயங்கள் வந்து ஒரு அரசியல் ரீதியா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை முன்னிறுத்தி ஒரு வெற்றிக்கான பெரிய ஒரு ஒரு விஷயத்தை கொடுக்குங்கிறது ஒரு பக்கம் நல்ல விஷயம்னாலும், இன்னொரு பக்கம் ஒரு ஜனநாயகத்துல தேர்தலை வந்து இன்னும் வந்து வெளிப்படையா நடத்துவதற்கு இது போன்ற விஷயங்கள் கண்டிப்பா உதவியா இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம்.
ஓகே சார், இதை வந்துட்டு இன்னும் நீங்க எந்த அளவுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க?
அதான் இப்ப இது வந்து நாம எதிர்காலத்துல நம்மளுடைய திட்டம் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க இப்ப வந்து ஒரு நம்ம இப்ப நீங்களே இந்த பார்க்கலாம், இந்த தேர்தல் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் பத்தொன்பது தொடங்கி ஜூன் நாலு வரைக்கும் நடக்குது, நாற்பத்தஞ்சு நாள் நடக்குது அப்படின்னா அதுல இருக்கிற மெயின் சேலஞ்சஸ் வந்து நம்ம நிறைய மேனுவலா இதை செய்யறது தான். இன்னும் எதிர்காலத்துல டிஜிட்டல் politics நம்ம உள்ளடக்கும் போது இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு அரசாங்கம் சொல்றாங்க. அதை வந்து நம்ம ஒரே நாடு ஒரே நாளில் தேர்தல் அப்படின்னு நடத்துற அளவுக்கு எதிர்காலத்துல டிஜிட்டல் politics உடைய பயன்பாடு வரும்போது நடக்கும். ஏன்னா அதுதான் உண்மையான ஜனநாயகம். இப்ப கூட வந்து இதுல இருக்கிற ஒரு பிரச்சனை நான் என்ன பாக்குறேன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பது தேர்தல் முடிஞ்சிருது. உத்தரப்பிரதேஷ்ல ஜூன் நாலு வரைக்கும் பரப்புரை பண்ணலாம், ஒரே நாடு தான். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற வேட்பாளருக்கு குறைந்த நாட்களுக்குள்ள அவங்களுடைய வாக்காளர்களை சந்திக்கணும். யூபில இருக்க ஒருத்தருக்கு ஜூன் நாலு வரைக்கும் இருக்கு. அப்ப இந்த வேறுபாடே வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷனா தான் இருக்கு. அப்போ ஒரே நாடு ஒரே நாள்ல தேர்தல் நடத்துற அளவுக்கு india வளரணும்னா டிஜிட்டல் politics வந்தாதான் நடக்கும். எதிர்காலத்துல அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா சார். இப்போ உள்ள காலகட்டத்துல டிஜிட்டல் இது வந்து டிஜிட்டல் உலகமாவே மாறிடுச்சு. ஸோ எல்லா கையிலுமே வந்துட்டு ஒரு மொபைல் அப்படிதான். இப்போ இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு வந்துட்டு அரசியல் அப்படின்றது தெரியாம போயிடக்கூடாது. ஸோ இது மூலியமா வந்துட்டு அவங்க வந்து நல்லா தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
கண்டிப்பா.
அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு யாரும் வந்து முன்ன முன்ன மாதிரி வந்து இப்ப வந்து பொதுக்கூட்டங்கள்ல போய் உட்காந்து ஒரு வேட்பாளர் என்ன சொல்றாரு அது கேட்கறது போறதெல்லாம் வந்து ஒரு நீங்க சொல்ற மாதிரி இளைய தலைமுறைகள்லாம் போறது இல்லை. அவங்க எல்லாருமே கையில மொபைல் போன்ல. அப்ப வேட்பாளர்கள் அதுலதான் அவங்க கனெக்ட் பண்ண முடியும். அப்ப அவங்க வந்து இன்னும் ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். இப்போ நம்மளுடைய தொகுதிக்கான வேட்பாளர் யாரு, அவர் என்ன சொல்றாரு, யாரை நம்ம தேர்ந்தெடுத்தா நல்லது அப்படிங்கறது எல்லாமே இன்னைக்கு டிஜிட்டல்ல அவங்க கனெக்ட் ஆகும்போது அது கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். இன்னொரு விஷயம் நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவில வந்து சராசரியா எழுபது சதவீதம் வாக்க வாக்களிப்பு வந்து நடக்குது தேர்தலில். அப்ப முப்பது சதவீத மக்கள் இன்னும் ஓட்டு போடாம இருக்கிறாங்க அப்படின்னா காரணங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு அவங்களுக்கான ஆர்வம் குறைவா இருக்கலாம், வர முடியாத சூழல் இருக்கலாம். அப்ப இது எல்லாமே வந்து டிஜிட்டல் politics வரும்போது கண்டிப்பா வந்து அந்த ஓட்டு எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். காரணம் என்னன்னா இன்னும் நிறைய பேர் வந்து ஓட்டு போடணும்னு முன் வரலாம். எதிர்காலத்துல நாங்க எப்படி பாக்குறோம் அப்படின்னா ஓட்டளிக்கிறதே வந்து டிஜிட்டல் நம்ம போலிங் ஸ்டேஷன் போய் தான் பண்ணணுங்கிற முறை இல்லாம எல்லாருக்குமே வந்து டிஜிட்டல் மூலமாவே ஓட்டளிக்கிறதுக்கான அந்த செக்யூர்டு சிஸ்டமே கொண்டு வந்துட்டா இன்னும் நம்ம வந்து கிட்டத்தட்ட நூறு சதவீதத்தை நெருங்கி நம்ம வந்து ஓட்டளிப்பை நம்ம அதிகரிக்கலாம்.
அதிகரிக்கலாம் இது மூலியமா.
அதிகரிக்கலாம் கண்டிப்பா டிஜிட்டல் மூலமா. அப்ப இந்த தொழில்நுட்பங்கள் வந்து இன்னும் தேர்தலை இன்னும் ஒரு ஜன ஒரு ஜனநாயகத்துல இன்னும் ஒரு ஒரு அதிகப்படியான வாக்கு. ஏன்னா வந்து எல்லாரும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற ஒரு அரசு தான் உண்மையான ஒரு அரசா இருக்கும். இன்னும் முப்பது சதவீத மக்கள் ஓட்டு போடாம இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சு அவங்களே ஓட்டு போடுறதுக்கான ஒரு விஷயங்களுக்கு இந்த தொழில்நுட்பங்கள் கண்டிப்பா பயன்படும்.
ஓகே சார், இந்த டிஜிட்டல் ஓட்ஸ் இது சொன்னீங்க. சோ இது மூலியமா எதுவும் கள்ள ஓட்டுகள் விழுகிறதுக்கு எதுவும் வாய்ப்புகள்
அதை தடுக்கிறதுக்கும் எல்லா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க மேனுவல் சிஸ்டம்ல தான் கள்ள ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கு. டிஜிட்டல்ல அது தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இப்ப டிஜிட்டல்ல செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் ஜாஸ்தி. இப்போ ஒரு ஒரு வாக்காளரை நம்ம இவர் தான் அப்படிங்கறத உறுதிப்படுத்துறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. அப்ப அதுல வந்து நம்ம வந்து ஒரு கள்ள ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பா குறைவு தான்.
ஓகே சார், இது வரைக்கும் நிறைய தகவல்களை சொன்னீங்க. ஸோ நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்களுமே சொல்லி புரிய வச்சீங்க. ஸோ நன்றி சார்.
கண்டிப்பா.
முகில் டிவியின் தேர்தல் பார்வை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சியின் மூலம் இன்னும் நிறைய விருந்தினர்கள் வந்து நம்ம வந்து சந்திக்கவிருக்கிறோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்மளோட முகில் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.